ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் முக்கியமான விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே ஒரு ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. ஆனால் இதில் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம பார்வதி அவர்கள் பிக் பாஸுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை ஒரு பெருசாக க்ரியேட் பண்ணி அதில் என்ன பண்ணலாம் அப்படி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த நாமினேஷன்லேயும் இவங்க ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நான் அப்படிலாம் பண்ண முடியாது, எனக்கு கமருதீன் தான் ரொம்ப பிடிக்கும், ஸோ கமருதீன் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவ், அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதா நம்ம பார்வதியோடைய ஒரு கேரக்டராகவே இருக்குது. ஸோ இந்த பிக் பாஸில் இந்த நாமினேஷனில், அதாவது இந்த காலையிலேருந்து ஒரு டாஸ்க் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த இதில் எல்லாமே யாருமே அந்த அளவுக்குலாம் கீழ்ப்படிகிறதே கிடையாது. இவங்களும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் என்னன்னாலும் சொல்லுங்கப்பா, நான் இப்படி தான் இருப்பேன், அந்த மாதிரி போயிட்டுருக்கு நம்ம பார்வதியோடைய இது. ஆனால் இதில் எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பார்வதியோடைய இதை அப்படின்னா இவங்க இப்படி பண்ணுறத பிக் பாஸில் ஃபேமிலிஸ் யாருமே பிடிக்கல. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி எதுக்கு இடத்துல சவுண்டு மட்டும்தான், இந்த சவுண்டு தான் மக்கள் கண்டிப்பாக இதற்கு ஒரு இது சொல்லணும். ஆனால் இவங்க இன்னும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நம்ம இந்த பிக் பாஸ் டீம் வச்சுருக்கு, எதுக்கு அப்படின்னு தான் எனக்கும் தெரியல. இவங்கெல்லாம் வெளியே போகிறது, நம்ம வியானெல்லாம் நல்லா கேமை ப்ளே பண்ணாங்க. ஆனால் அவங்கள கடைசி நேரத்தில் இது பண்ணிட்டாங்க. ரம்யா அவர்களும் நல்லா ப்ளே பண்ணாங்க. அவங்களெல்லாம் வெளியே இது பண்ணிவிட்டு இந்த இவங்களெல்லாம் தூக்கி போட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம பார்வதியோட ரூல்ஸ் வெரி ஒஸ்ட் அப்படி தான் சொல்லணும். எதுக்கு எடுத்தாலும் சவுண்டு போடுறது நான் தான் அப்படிலாம் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய விஷயமாக க்ரியேட் பண்ணுறதா நம்ம பார்வதியோட இதாக இருக்குது. ஆனால் இது சரியில்லை அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கே பிடிக்கல இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் இது பண்ணால் உள்ளே இருக்கிறவங்களுக்கே சுத்தமாக பிடிக்கல மக்களே. எதுக்கு எடுத்தாலும் சவுண்டு, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் என்ன இதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டான பிஹேவ் பண்ணுறாங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த லிஸ்ட்லேருந்து அவங்க அடுத்த லெவலில் மூவ் பண்ணணும். ஏன்னா அடுத்த டாஸ்க் இருக்குது, வரக்கூடிய நாட்களில் நிறைய டாஸ்க் இருக்குது. அதில் இது உள்ளே இருக்கிறவங்க எல்லோரும் கூட தான் அவங்க கேமை ப்ளே பண்ணணும். ஆனால் பிடிச்சவங்களை மட்டும் அவங்க கண்ட்ரோல் வச்சுக்கிட்டா அப்போ பிடிக்காதவங்க கூட அவங்க டாஸ்க்கை ப்ளே பண்ணும்போது கண்டிப்பாக மாட்டிக்கிடுவாங்க. ஆனால் அதுலேயும் பெரிய சவுண்டு போட்டு ஒரு பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணி எல்லாமே நான் தான் அந்த மாதிரிலாம் ஒரு இது போயிட்டுருக்கு. அதாவது வரக்கூடிய நாட்களில் என்ன ஆக போகுது அது மட்டும் தான் நமக்கு தெரியல, கண்டிப்பாக தெரியும் மக்களே. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.